YouTube மாதிரியே ஒரு புது ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது. அந்த ஆண்ட்ராய்டு ஆப் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது ரூபா தருவாங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்தா உங்களுக்கு காசு கிடைக்கும். அந்த வீடியோஸ் லைக் பண்ணால் உங்களுக்கு காசு தருவாங்க. அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு காசு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு காசு தருவாங்க. சீக்கிரமாக இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் காசு சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டா அதுக்கப்புறம் முடியாது. இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.
Three, two, one.
இன்னும் நிறைய நண்பர்கள் வந்து நம்மளுடைய Dhanush ஃபேன்ஸ் ஃபேஸ்புக் பேஜை வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணல. இந்த வீடியோ கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி எல்லாருமே வந்து Dhanush fans Facebook page like பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸ் தொடர்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை வந்து நம்ம Dhanush வந்து அசால்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்காரு. மறுபடியும் அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு, நான் தான் யூடியூபுடைய கிங் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பட்டம் வந்து கரெக்டாக யாருக்கு செட் ஆகும்னு கேட்டால் நம்ம Dhanush அண்ணாக்கு மட்டும்தான் செட் ஆகும். யூடியூபுடைய ஒரே ஒரு மகாராஜா, யூடியூபுடைய கிங் நம்ம Dhanush அண்ணா மட்டும்தான். ரவுடி பேபி ரிலீஸ் சாங் வந்து எப்போ ரிலீஸ் ஆச்சோ அதுலேருந்து எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க, ரவுடி பேபி ரவுடி பேபின்னு. இந்த சாங் வந்து வீடியோ சாங்காகவும் ரிலீஸ் பண்ணார் Dhanush அண்ணா. ரிலீஸ் பண்ணதுலேருந்து சாதனைகளை ஆரம்பிச்சது. தமிழ் சினிமாவோட எல்லா சாதனையும் பிரேக் பண்ணிகிட்டே வந்தது. ஒன் மில்லியன் லைக்ஸாக இருக்கட்டும், இப்போ hundred million views. Vijay fans கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு எங்களுடைய ஆலப்புறான் தமிழன் சாங் தான் வந்து ஃபஸ்ட்டு டச் பண்ணோம் ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸ்னு. அவங்க எல்லாருமே சொல்லிக்கிறேன், எங்களுடைய Dhanush அண்ணாவுடைய சாங் தான் வந்து ஃபஸ்ட்டு டச் பண்ணியிருக்கு ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸை. இப்போ எல்லா Dhanush ஃபேன்ஸும் வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா அது கண்டிப்பாக இது கொண்டாட வேண்டிய விஷயம்தான். ஏற்கனவே நம்மளுடைய ஒய்திஸ் கொலவெறி சாங் இதுதான் நம்மளுடைய முக்கியமான இம்பார்ட்டண்டான சாங். இதுதான் முதல் முதலாக பார்த்தீங்கன்னா பல சாதனையை முறியடித்து Dhanush அண்ணாவுக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்த ஒரு சாங். இப்போவும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி மில்லியனுக்கு மேலே வியூஸ் வந்து இருக்குது. அதே போலவே தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரவுடி பேபின்ற இந்த சாங் வந்து சாதனையை படைச்சிருக்கு. ஸ்பீடை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வைத்திஸ் கொலவெறி சாதனையை வந்து முறியடித்து ரவுடி பேபி சாங் தான் வந்து நம்பர் ஒன் இடத்துக்கு வரும். நம்மளுடைய Dhanush அண்ணாவுடைய சாதனையை Dhanush அண்ணாவே தான் மறுபடியும் முறியடிக்க போகிறாரு. வேறு யாருமே கிட்ட கூட நெருங்க முடியாது. அப்படி ஒரு சாதனைகளை யூடியூப்பில் சும்மா அதிர விட்டுன்னு இருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ட்விட்டர்லையும் பார்த்தீங்கன்னா அவர் தான் அதிகமானவர் ஃபாலோ பண்ணுறாங்க. ட்விட்டரும் அவர் கண்ட்ரோல் தான், யூடியூபும் வந்து Dhanush அண்ணாவுடைய கண்ட்ரோல் தான். எல்லா இடத்துலையும் வந்து Dhanush ஃபேன்ஸ் தான் இருக்காங்க. நிறைய பிரபலங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து ரவுடி பேபி சாங் போனதுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சாதனையை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ண நினச்சிங்கன்னா நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் நம்மளுடைய வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை வந்து லைக் பண்ணாதவங்க எல்லாருமே போயிட்டு நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.